உலகிலேயே மிகவும் எக்ஸ்பென்சிவான ஜெம்மான டைமண்ட் வந்து எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? இரும்பை விட பல மடங்கு வலிமையான இந்த டைமண்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற சாதாரண பென்சிலில் இருக்கிற கார்பன்லேருந்து உருவாகுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அதான் உண்மை. எங்களோட பூமியோட மேற்பரப்பில் இருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஆழத்தில் காணப்படுற அதிகூடிய ப்ரெஷர் காரணமாகவும் அதோட எரிமலையோட லாவாவையும் விட பல மடங்கு அதிகமான டெம்பரேச்சர் காரணமாகவும் ஃபோர்ஜ் ஆகி கார்பனோட அட்டோமிக் ஸ்ட்ரக்சர் வந்து சேஞ்ச் ஆகிறதால தான் உலகத்திலேயே மிகவும் ஸ்ட்ராங்கானதும் அதோட அழகானதுமான டைமண்ட் வந்து உருவாகுது. ஆனால் இந்த மாற்றம் வந்து ஓவர் நைட்டில் நடக்க போகிறது இல்லை. இப்படி கார்பன் வந்து டைமண்டாக மாறுறதுக்கு மில்லியன் கணக்கான வருஷங்கள் எடுக்கும். ஆனால் இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. இப்போல்லாம் நாங்கள் டைமண்டை உருவாக்குறதுக்கு வருஷக்கணக்கில் வந்து வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சயின்டிஸ்ட் வந்து லேபரேட்டரியிலேயே சமமான ப்ரெஷர் அடுத்த டெம்பரேச்சர்லாம் யூஸ் பண்ணி டைமண்ட்ஸை வந்து சில நாட்களுக்குள்ளேயே உருவாக்க தொடங்கிட்டாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் டைமண்டுக்கான மதிப்பு வந்து எப்படி அதுக்கு கிடைக்குதுண்டா, அது மிகவும் ரேராக கிடைக்கிறதால தான். இப்போ நாங்கள் டைமண்ட்ஸை வந்து பல்காக உருவாக்க தொடங்கிட்டோம்டா டைமண்ட்ஸோட மதிப்புக்கு என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?